முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது அக்டோபர் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவுபட உள்ளதுங்க. நம்ம இந்த வீடியோ பதிவில் காலபுருஷ தத்துவம் அப்படின்னு நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் ஐந்தாவது வீடாகவும் சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கான பலன்கள் என்ன, பரிகாரம் என்ன, கிரகங்கள் என்ன, கிரகனுடைய சஞ்சாரம் என்ன, கிரகனுடைய மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, இதை பற்றி இந்த வீடியோ பதிவு பார்க்க இருக்கிறோம். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் அழுத்தினா ஆல் புறம் ஆல் கொடுத்து வச்சுருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டீஸ் வந்துடுங்க. பார்க்குற அனைவரும் நீங்கள் லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு வீடியோ பண்ணுறதுக்கான ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் ஒரு தூண்டு விதமாக இருக்குதுங்க. நீங்கள் லைக் பண்ணுற விதம். லைக் பண்ண அனைவருக்கும் நன்றிங்க. லைக் பண்ணுற போகிறவங்களுக்கும் நன்றிங்க. கண்டிப்பாக லைக் பண்ணிக்கிட்டு வீடியோ பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இப்போ கிரக நிலைகள் பார்க்கும்போது மாதம், அதாவது கிரகனுடைய சஞ்சாரம் எப்படி இருக்க போகிறது. சிம்மராசி மட்டும் இல்லைங்க, சிம்மராசியில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் தொடர்ந்து பலன்கள் வந்து கொண்டிருக்கிறது. இதிலேயே பார்க்கலாம். நம்ம ராசியிலே சுக்கிரன் கேது இருக்கிறாங்க. கிரகனுடைய சஞ்சாரம் உங்களுடைய ராசியிலே சுக்கிரன் கேது இருக்கிறதால உங்களுக்கு குடும்பத்திலேயே உட்காந்துருக்காரு ஜாதகம். போகும்போது கேதுவுடைய பவர் உட்காந்து கொஞ்சம் கொஞ்சம் கெடும் கடுபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். மனைவிடத்தில் கொஞ்சம் சற்று நிதானமாக இருப்பது நல்லது. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன். அப்போ குடும்பஸ்தானம் ரெண்டாம் இடத்தில் சூரியன் இருக்கிறதால வீண் டென்ஷன், கோபங்கள் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க சிம்மராசினியர்களுக்கு. தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் புதன் இருப்பதால் உங்களுக்கு படிப்பில் அதிக ஆர்வம் இருக்கும். கூட வந்து உடன் பிறப்புகளால் உங்களுக்கு உதவிகரம் நேற்று இருக்காங்க. கலஸ்திரஸ்தானத்தில் சனி வக்கரம் மற்றும் ராகுட சேர்ந்து இருக்கிறதால திருமணம் திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்த காலகட்டம் திருமணம் கொஞ்சம் தடை தாமதம் இன்றி தான் உங்களுக்கு நடக்க இருக்குதுங்க. அப்போ லாபஸ்தானத்தில் குரு என கிரகங்கள், லாபத்தில் குரு இருக்கும்போது பதினொன்றாம் இடத்துல குரு பார்க்குறாரு. அப்போ லாபாதிபதி குரு பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல நன்மையை தர இருக்கிறார் இந்த காலகட்டம். அப்போ கிரக மாற்றத்தை பொறுத்தவரையில் மாதம் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று லாபஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் அதிசாரமாக அயனசேன போகஸ்தானத்திற்கு மாறியிருக்கிறார். இப்போ அதிசார குரு பயிற்சி வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி உங்களுக்கு நிகழ இருக்குதுங்க, தீபாவளிக்கு முன்னாடி நாள். அப்போ அந்த கு அதிசார குரு பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தர இருக்கிறார்.
பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ராசியில் இருந்த சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த சூரிய பகவானும் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கும் தன் வீட்டுக்கு மூன்றாம் இடத்துக்கு மாற இருக்கிறார். இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் புதன் சுகஸ்தானத்திற்கு மாற இருக்கிறாருங்க. இதுவரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சாரமும் அதற்குரிய கிரக மாற்றத்தையும் நாம் பார்த்தோம். இதற்கு பலன்கள் என்ன என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம் நம்ம வீடியோ பதிவில். கண்டிப்பாக பார்க்குற அனைவரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த மாதம் எல்லா காரியங்களிலும் சாதகமான பலன்கள் கிடைக்க இருக்குதுங்க. எதிலும் லாபம் கிடைக்க இருக்குதுங்க. கடன் நோய்கள் தீரும். திருமணம் தொடர்பான காரியங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடிய இருக்குதுங்க. நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாமல் தலை நிமிர்ந்து நடக்க போறீங்க இந்த காலகட்டம். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அக்டோபர் மாத கிரகங்களை பார்க்கும் பொழுதுங்க வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்க இருக்குதுங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் அக்கறை செலுத்த போகிறீங்க. அதாவது பணம் அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாக சில விஷயங்கள்லாம் நீங்கள் ச சமாளிக்க போகிறீங்க இந்த மாதம். கடன் பிரச்சனையெல்லாம் ஓரளவு குறைய இருக்குதுங்க அந்த காலகட்டம். நீங்கள் எதிர்பார்த்த பண உதவி எப்போ வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம் இதுக்கு உங்களுக்கு எதிர்பார்த்த பணம்லாம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. கூட்டு தொழில் செய்பவர்கள் கவனமாக இருப்பது ரொம்ப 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 நல்லதுங்க. கூட்டு தொழிலில் நம்ம பார்ட்னர் போட்டு வேலை செய்கிறோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகஸ்தாரர்கள் மிகவும் கவனமுடன் செயல்படுவது நன்மை தரமாக இருக்குதுங்க. மேலிடத்திலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறைய இருக்குதுங்க. மன வலிமை அதிகரிக்கும். பெண்கள் பொறுத்தவரையில் இந்த சிம்ம ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் இருக்கின்ற பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க இருக்கிறோம். பெண்களுக்கு நட்பு வட்டத்தில் நிதானமாக பழகுவது நல்லது. கூடவே இருந்து உங்களை குழி பறிக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. எல்லாவற்றையும் நீங்கள் ஓப்பனாக பேசாதீங்க. கொஞ்சம் உங்களுக்கான ஒரு ரகசியத்தை மறைத்து வைத்து பேசுங்கள். பேசும்போது பொது பொதுவாக பேசுங்க. குடும்ப சூழ்நிலை, குடும்ப கஷ்டங்கள்லாம் நீங்கள் வெளியே யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்க போகுதுங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு கோபமாக பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மாணவர் மாணவிகளுக்கு பாடங்களில் இருந்த சந்தேகம் நீங்கள் இருக்குதுங்க. இதில் அடுத்தது நட்சத்திரம் சார்ந்த பலன்கள். சிம்ம ராசியில் முதல் வரக்கூடிய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலைப்பளு குறையும். குடும்பத்தில் இருப்பவர்களுடைய நலனில் அக்கறை காட்ட வேண்டியிருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே மறைமுக மர்ம வருத்தம் இருக்க போகுதுங்க.
அடுத்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் அக்டோபர் மாதத்தில் நிகழ்கின்ற கிரகங்கள் கிரகங்கள் என்ன, கிரகங்களுடைய சஞ்சாரம் என்ன அப்படின்னு விஷயம் பார்க்க இருக்கிறோம். இந்த மாதம் ஏதாவது ஒரு காரணமாக வாக்குவாதம் ஏற்பட இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப பேச்சில் நிதானம் தேவை. பக்கம் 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 அனுசரித்து செல்வது நல்லது. காரியங்களை செய்து முடிப்பதில் தாமதம் ஏற்படுதுங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிக்கனாக்க அதில் தடை தாமதத்துக்கு பிற்பாடு தான் உங்களுக்கு அதில் வெற்றி வாகை சூட முடியும். பயணம் செல்லும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. வீண் அலைச்சல், காரிய தடை, மனக்குழப்பம் இதெல்லாம் ஏற்பட இருக்குதுங்க. மண் பொன் வனம் வாங்குறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணமாக தம்பதிக்கு இந்த காலகட்டம் நல்ல வரங்கள் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. புத்திரபாக்கியம் கிடைக்காத இந்த காலகட்டம் நல்ல மழைச்சத்துக்கு ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. உங்களுக்கு வெளியோகம் வெளிநாடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் யாவும் முடியறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க இந்த மாதம். அதில் உத்திர நட்சத்திரக்காரர்கள் கடைசி என்று சொல்லக்கூடியது உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசியிலும், மீதி இரண்டு மூன்று பாதங்கள் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் கன்னிராசியிலும் வரக்கூடிய நட்சத்திரமாகும். இந்த மாதம் எதிர்பார்த்த காரிய நன்மைகள்லாம் உண்டாக இருக்குதுங்க. செல்வம் சேரும், எதிர்ப்புகள் விலக இருக்குதுங்க. பயணத்தின் மூலம் நல்ல லாபங்கள்லாம் கிடைக்க இருக்குதுங்க. நண்பர்களால் உதவிகள் கிடைக்க இருக்குதுங்க. பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். இதில் நீங்கள் எண்ணியவே எண்ணியபடி நடக்கக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குதுங்க. பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல படிப்பில் ஆர்வமும் அக்கறையும் இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் நம்ம பார்க்குறோம். இதில் பரிகாரத்தை பொறுத்தவரையில் பார்க்கும்போது நம்ம அதாவது மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் சிம்மராசி என்பவர்களுக்கும் பரிகாரம் ஸ்ரீ ருத்ரமூர்த்தி வணங்கி வர எதிலும் வெற்றி கிடைக்க இருக்கிறதுங்க. செயல்களில் வேகம் உண்டாகும். நவகிரகத்துக்கு விளக்கு போட்ட வாரங்கள் மூன்று வாரம். சந்திராசிரம தினங்கள் ஒவ்வொரு மாதம் நடக்கக்கூடிய சந்திராசிரமம் நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். ஒவ்வொரு ராசினரும் அதில் வரக்கூடிய இன்றைய நாள் நமக்கு நட்சத்திரம் சந்திராசிரமம் இருக்குதா, இதில் ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படிங்கிற விஷயம்லாம் பார்த்துக்கணும். அக்டோபர் மாதம் மாதம் உங்களுக்கு ஆறு மற்றும் ஏழு தேதிகளில் உங்களுக்கு சந்திராசிரம தினம் நிற்பதால் ரொம்ப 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 கூடுதல் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதிர்ஷ்ட தினங்கள் என்று சொல்லக்கூடியது அக்டோபர் மாதம் பதினஞ்சு பதினாறு. இப்போ அந்த தேதிகளில் நீங்கள் ஏதாவது நல்ல விஷயங்கள், குடும்பத்தில் சுப செலவுகள், சுப நிகழ்ச்சி நடக்குன்னா அந்த டைமில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எனவே நேயர்களே, சிம்ம ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் பொறுமையாக வீடியோ கேட்டது ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.